இப்பதிவில் திருப்புன்கூர் சிவலோகநாதர் ஆலயத்தின் சிறப்புகள் குறித்து காணலாம்.
சுயம்பு மூர்த்தியான இறைவன் சிவலோகநாதர் கிழக்கு திசை நோக்கியவாறு அருள்பாலிக்கிறார். மூலவர் சற்று குட்டையான பானத்துடன் காட்சி தருகிறார். இங்குள்ள சிவலிங்கம் மண்புற்றினாலான சுயம்பு திருமேனியாகும். எனவே சிவலோகநாதர் எப்பொழுதும் திருக்குவளை சார்த்தியபடியே தரிசனம் தருகிறார். புனுகு சட்டம் சார்த்தும் நாளில் மட்டும் கவசமின்றி மூலவரை தரிசிக்கலாம். அம்பாள் சன்னதி தனியாக வலம் வரும் அமைப்புடன் தனி கோவிலாக கலைநயத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. அம்பாள் சன்னதியின் முன்புறம் நந்திதேவர் மற்றும் பலிபீடம் அமைந்துள்ளது. அம்பாள் ஆலய அர்த்த மண்டப விதானத்தில் கஜலட்சுமி தேவியின் சிற்பம் காணப்படுகிறது. வாயிலின் இருபுறமும் துவாரசக்தியர் காவல் இருக்கின்றனர். ஆலய கருவறையில் அன்னை சௌந்தரிய நாயகி சதுர்புஜங்களோடு நின்ற திருக்கோலத்தில் தெற்கு திசை நோக்கியவாறு அருள்பாலிக்கிறாள். இந்த சன்னதி நுணுக்கமான கலை வேலைப்பாடுகளோடு சுற்றி வலம் வரும்படி ஒற்றை பிரகாரத்தோடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சன்னதியின் அழகிய பல கலை வேலைப்பாடுகள் கண்களுக்கு விருந்தளிக்கின்றது. ஆலயத்தின் மேல்புறம் அமைந்திருக்கக்கூடிய வீரபத்திரர், காளி மற்றும் அம்பிகையின் பல்வேறு சிற்ப வடிவங்கள் கண்களை கவரும்படியாக எழிலுற காட்சியளிக்கின்றன. கருவறைக்கு வெளியே தீர்த்தம் வெளியேறும் இடத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கும் கோமுகம் கீர்த்திமுகத்தின் வாயிலிருந்து நீர் வெளியேறும்படியாக கலைநயத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. அம்பாள் சன்னதியை அடுத்து நடராஜர் சன்னதி அமைந்துள்ளது. ஆலய பிரகாரத்தின் திருச்சுற்று மாளிகையில் காட்சி தரும் நடராஜ பெருமான் அன்னை சிவகாமியோடு நடனமாடிய திருக்கோலத்தில் வீற்றிருக்கிறார். இவரது திருவடியில் குடமுழாவை முழக்கும் பூதகணங்கள் உள்ளன. திரிபுரத்தை எரித்த பொழுது அழியாது பிழைத்த அசுரர்கள் மூவரில் இருவரை தனது திருக்கோவிலின் வாயில் காவலராக்கினார் சிவபெருமான். மற்றொருவனை தான் நடனம் ஆடும் பொழுது மத்தளத்தை முழங்கும்படி அருள் செய்தார். இந்த வரலாற்றை சுந்தரர் தனது பதிகத்தில் குறிப்பிடுகிறார். சுந்தரர் தனது தேவார பதிகத்தில் கூறியபடி இந்த ஆலயத்தில் அருள் புரியும் நடராஜ பெருமானின் திருவடியில் ஓர் உருவம் அமர்ந்து தன் நான்கு கரங்களாலும் பஞ்சமுக வாத்தியத்தை அடித்து இசை எழுப்பும்படியாக இருப்பதை காண முடிகிறது.